வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சேலம் கோட்டை மாரியம்மன் கோவிலை பற்றின சிறப்பு அம்சங்கள் என்னென்ன இருக்குது, அந்த அம்மன் ஆற்றிய செயல்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் உங்களுக்கு சே சேலம் கோட்டை மாரியம்மன் பிடிக்கும்னு சொன்னால் அம்மன் போற்றி என கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் சேலம் கோட்டை மாரியம்மனால் அருள் பெற்றவங்களாக இருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு சேலத்திலேயே எந்த கோவில் பிடிக்கும் என்பதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் வந்துட்டு சேலம் பெரிய கோட்டை மாரியம்மன் கோவில் என்ன இந்த கோவில் அழைக்கப்பட காரணம் என்னென்னா, சேலத்தில் அமைஞ்சிருக்க எட்டு மாரியம்மன் கோவில்களிலுமே கோட்டை மாரியம்மன் கோவில் வந்து ரொம்ப பெருசுங்க. இதனாலேயே இது கோட்டை பெரிய மாரியம்மன் என அழைக்கப்படுதுங்க. சேலத்தில் உள்ள எட்டு மாரியம்மன்களுக்கும் தலைமையாக விளங்குறவங்க தாங்க இந்த கோட்டை மாரியம்மன். எட்டு பேட்டைகளை கட்டியாளும் அன்னை கோட்டை மாரி என சிறப்பு பெயரும் இந்த அம்மனுக்கு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரியான கோவில் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற அனைத்து வீடியோ தகவலுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சேலம் கோட்டை மாரியம்மனோட கோவிலோட வரலாறு என்னென்னு முதல்ல பார்க்கலாம். சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில் வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சேர நாட்டை சேர்ந்த சிற்றரசர்கள் ஆண்ட காலத்தில் தாங்க இந்த கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. மேலும் இப்போது கோட்டை என்ற சொல் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு கோட்டை அமைச்சு அந்த மன்னர்கள் ஆட்சி செய்த போது இந்த மாரியம்மன் கோவிலையும் ஒரு பெருமாள் கோவிலையும் அமைச்சு அவங்க வந்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த அம்மன் கோவிலை வந்துட்டு கோட்டை வீரர்கள் எல்லாமே ஒரு காவல் தெய்வமாக வணங்கிட்டு வந்திருக்காங்க. மேலும் கோட்டையில் இருந்த வீரர்களுக்கு இந்த மாரியம்மன் காவல் தெய்வமாக இருந்து விளங்கியிருக்காங்க. மேலும் இந்த கோட்டை இருக்கு இல்லையா, இங்கே வந்துட்டு கோட்டை இருந்ததற்கு அடையாளமாக கோட்டை மேடை என்ற பகுதி வந்து இருந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த கோட்டையில் அமைந்திருக்கிற இக்கோயில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கலாம் எனவும் நம்பப்பட்டு வருது. மேலும் கோட்டைக்கு காவல் தெய்வமாக இருந்ததுனால கோட்டை பிறக்கிலேயே கூட பிறந்த பெரிய மாரி, சேலம் பிறக்கிலேயே சேர்ந்து பிறந்த பெரிய மாரி என்ற சின்னப்ப கவுண்டரின் பாடல் மூலம் நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த கோட்டைக்குள் இருந்த அம்மனை திருமணிமுத்தாற்றின் அருகே இருக்க சேலம் கணக்கர் தெருவில் இருக்கும் திரு கனகசபை முதலியார் மற்றும் சிவசங்கர முதலியார் ஆகியோர் வந்து இப்போது இருக்கும் இடத்திற்கு இடமாற்றம் செய்து கோவில் அமைத்து கும்பாபிஷேகம் செய்திருக்காங்க. மேலும் அப்போது திரு திருமணிமுத்தாறிலிருந்து அம்மன் அபிஷேகத்திற்கு தண்ணீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்திருக்காங்க. கோட்டை மாரியம்மன் தரிசிக்க சுற்றிலும் இருக்கிற ஊர்களிலிருந்து பக்தர்கள் வந்து தங்குவதற்கு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாவது வருடம் சித்திரை மாதம் தர்மசத்திரம் ஒன்று கட்டப்பட்டிருக்குங்க. இந்த தர்மசத்திரம் தான் கோவிலின் அலுவலகமாகவும் இப்பொழுது செயல்பட்டு வருது. மேலும் இக்கட்டிடம் பழுதடைந்து இடி இடியும் நிலையில அதை இடித்துவிட்டு அறநிலைத்துறை ஆணையர் அவர்கள் அனுமதியின் பேரில் அலுவலகம் கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்குங்க.
இந்த கோவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலும் திருப்பணிக்குழு அமைக்கப்பட்டு எண்பத்தி ஒரு அடி உயர ராஜகோபுரம் கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இந்த கோவிலுக்கு நடைபெற்றிருக்குங்க. இந்த பெரிய மாரியம்மன் அல்லது கோட்டை பெரிய மாரியம்மன் இவங்க வந்துட்டு மாரியம்மன் திருக்கோலம் எப்படி இருக்கும்னு பார்த்தா மாரியம்மனின் சிரசில் சுவாலை கிரீடம் அக்னி ஜுவாலையுடன் ஒளி வீசி கொண்டு காணப்படுங்க. அக்கிரீடத்தில் நாகம் வந்து படம் எடுத்துள்ளது போன்ற அமைப்பு அமைஞ்சிருக்கும். நான்கு கரங்களுடன் அன்னை விளங்குறாங்க இந்த திருத்தலத்தில். வலது மேற்கரத்தில் நாக உடுக்கையும், இடது மேற்கரத்தில் பாசமும் மற்றும் வலது கீழ்கரத்தில் திரிசூலமும், இடது கீழ்கரத்தில் கபாலமும் ஏந்தி வீற்றிருக்கும் இந்த அம்மன் மக்கள் அனைவருக்கும் இந்த வடிவில் காட்சி தராங்க. அன்னை வந்துட்டு வலது காலை தொங்க விட்டு கொண்டு இடது காலை மேல் யோகாசனமாக மடித்து வைத்து கொண்டு சிவசக்தியாக ஈசான திசை நோக்கி அன்பும் கருணையும் தத்துவம் வடிவமாய் ஆனந்தம் பொங்கும் புன்முறுவல் முகத்தினை உடையவளாய் இந்த அம்மன் காட்சி தருவாங்க. தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு அருளாசி செய்து வராங்க இந்த கோட்டை பெரிய மாரியம்மன். இந்த கோவிலில் நடைபெறும் ஆடி திருவிழா ஆண்டுதோறுமே ஆடி மாதத்தில் சேலம் மாநகரத்தில் நடைபெறும் மிகப்பெரிய திருவிழாவாக பார்க்கப்படுதுங்க. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு பூச்சாட்டலுடன் விழா தொடங்கி இருபத்தி இரண்டு நாட்கள் இந்த திருவிழா நடைபெறுதுங்க. இந்த பூச்சாட்டுதலின் போது சேலத்தில் உள்ள ஏனைய ஏழு மாரியம்மன் திருக்கோவில்களுக்கும் இங்கிருந்து தான் பூ எடுத்து சென்று அந்தந்த மாரியம்மன் திருக்கோவில்களில் பூச்சாட்ட நிகழ்ச்சியும் நடைபெறுதுங்க. பண்டிகையின் போது கோட்டை பெருமாள் என்று அழைக்கப்படும் அழகிரிநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்து தங்கையான கோட்டை மாரியம்மனுக்கு சீர்வரிசைகள் இன்றளவும் கொண்டு வரப்படுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்குங்க. இது தொன்று தொட்டு நடந்து வரும் அற்புத நிகழ்ச்சியாக கருதப்படுதுங்க. இத்தலத்தில் வீற்றிருக்கும் அன்னைக்கு நெய்வேத்தியம் படைக்கப்படுவதில்லை, மாறாக ஊட்டி விடப்படுதுங்க. இந்த மிகப்பெரிய திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பொங்கல் வைப்பதற்கு உள்ளூர் விடுமுறையும் அறிவிக்கப்படுவது இந்த கோவிலின் தனி சிறப்பு தாங்க. எட்டு சகோதரிகளுக்கும் மூத்த சகோதரியாக விளங்கும் கோட்டை மாரியம்மன் கோவிலில் நம்ம அறியப்பட வேண்டிய சில அம்சங்கள் குறித்து நாம இனிமே பார்க்கலாம். சேலம் மாநகரம் நமக்கு ஒரு கோட்டை நகரமாக தெரியுங்க. கோட்டைக்கு முதல்வர்களை அனுப்பிய நகரமாகவும் நமக்கு இந்த சேலம் தெரியுங்க. அதே போல் சேலம் ஒரு கோவில் நகரம் என்பதும் கவனிக்கப்பட உண கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாதாங்க இருக்குது. குறிப்பிடத்தக்க கோவில்கள் என்றாலே புராணங்களோடு தொடர்புடையவைகளாக பார்க்கப்படும் நிலையில் சேலத்தின் குறிப்பிடத்தக்க நாட்டார் தெய்வமாக விளங்குகிறதுங்க இந்த கோட்டை பெரிய மாரியம்மன் கோவில். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் அமைந்திருக்கும் கோட்டைகளிலும் காவல் தெய்வங்களாக ஏதாவது ஒரு தெய்வம் நிறுவப்பட்டிருக்குங்க. குறிப்பாக கோவை, திருச்சி ஆகிய பகுதிகளில் இருக்கும் கோட்டைகளின் தெய்வங்கள் இன்றும் பொதுமக்களின் வழிபாட்டுக்குரிய தெய்வங்களாக வழிபட்டு வருதுங்க. மேலும் அந்த வகையில் சேலத்தில் அமைந்துள்ள கோட்டை பெரிய மாரியம்மன் வெகு மக்களின் பெரும் பக்திக்கு காரணமான தெய்வமாக விளங்கி வராங்க. மேலும் இந்த கோவிலின் கதை என்ன அப்படிங்கிறத நாம் இனிமே பார்க்கலாம்.
சேலம் கோட்டை மாரியம்மனை குறித்து நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த ஏழு மாரியம்மன்களை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது அம்மாப்பேட்டை மாரியம்மன், செவ்வாப்பேட்டை மாரியம்மன், சஞ்சீவிராயன்பேட்டை மாரியம்மன், சின்ன கடைவீதி சின்ன மாரியம்மன், குகை மாரியம்மன், அன்னதானப்பட்டி மாரியம்மன், பொன்னம்மாப்பேட்டை மாரியம்மன், இந்த தெய்வங்கள் எல்லாமே இந்த கோட்டை மாரியம்மனின் சகோதரிகளாக சொல்லப்படுதுங்க. இந்த எட்டு மாரியம்மன்களில் கோட்டை பெரிய மாரிதான் பெரிய சக்தி வாய்ந்த அம்மன் என நம்பிக்கையாகவும் சொல்லப்படுதுங்க. இதனாலேயே கோட்டை பெரிய மாரியம்மன் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் தெய்வம் சேலத்தில் உள்ள எட்டு மாரியம்மன்களுக்கும் தலைமையாக விளங்குறாங்க. சேலத்தில் உள்ள எட்டு மாரியம்மன்களுக்கும் தலைமையாக விளங்குவதால் எட்டு பேட்டைகளை கட்டியாளும் அன்னை கோட்டை மாரி என்ற சிறப்பு பெயரும் இந்த அம்மனுக்கு உண்டுங்க. அக்கா வீட்டு சீதனமாக ஆடி பெரும் திருவிழாவில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் சேலம் மாநகரத்தில் நடைபெறும் மிகப்பெரிய திருவிழா தாங்க நடைபெறும். இந்த விழாவின் போது பூச்சாட்டுதல் என்னும் நிகழ்ச்சி நடைபெறுங்க. இந்த பூச்சாட்டுதலின் போது சேலத்தில் உள்ள ஏனைய ஏழு மாரியம்மன் திருக்கோவில்களுக்கும் இந்த கோவிலில் பூச்சாட்டிய பிறகு இந்த கோவிலிலிருந்து பூ எடுத்து சென்று அந்தந்த மாரியம்மன் திருக்கோவில்களை பூச்சாட்டு நிகழ்ச்சி நடைபெறுங்க. மேலும் இது தொன்று தொட்ட வழக்கமாக இந்த கோவிலில் நடைபெற்று வருது. எனவே இந்த வகையில் நம்ம பார்த்தா சேலம் கோட்டை மாரியம்மனை பெரிய மாரியம்மன் என்று அழைப்பது பொருத்தமான ஒன்றாதாங்க கருதப்படுது. ஏன்னா எட்டு மாரியம்மன்களுக்கும் அக்காவாக கருதப்படும் இந்த பெரிய மாரியம்மன் கோட்டை பெரிய மாரியம்மன் அந்த திருவிழா சேலத்தின் மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாக இன்று வரை மக்களால் கொண்டாடப்பட்டு வருதுங்க. சேலம் மாநகரத்தின் மத்தியில் பழைய பேருந்து நிலையம் அருகே நடுநாயகமாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாங்க அன்னை கோட்டை பெரிய மாரியம்மன். மேலும் சேலத்தில் அமைந்துள்ள எட்டு மாரியம்மன்களுக்குமே தலைமையாக விளங்குறாங்க. எட்டு பேட்டைகளை கட்டியாலும் அன்னை கோட்டை பெரிய மாரியம்மன் என சிறப்பு பெயரும் இந்த அம்மனுக்கு உண்டுங்க. எட்டு மாரியம்மன்களில் கோட்டை பெரிய மாரியம்மன் தான் பெரியவள், சக்தி வாய்ந்தவள். இதனாலேயே கோட்டை பெரிய மாரியம்மன் என்று பக்தர்களால் இந்த அம்மன் அன்போடு அழைக்கப்பட்டு வராங்க. மேலும் இங்கு ஆண்டுதோறுமே ஆடி மாதத்தில் நடைபெறும் ஆடி பெருந்திருவிழா மிகப்பெரிய திருவிழாவாக பார்க்கப்படுதுங்க. இவ்விழா பூச்சாட்டத்துடன் தொடங்கி வெறும் மிக பெரிய திருவிழாவாக சேலம் மாநகரம் முழுவதுமே இந்த கோவில் திருவிழா கொண்டாடப்பட்டு வருதுங்க. ஆரம்பத்தில் இந்த கோவிலின் கருவறை வந்து சிறியதாகவும் மிக அழகிய முறையிலும் அமைக்கப்பட்டிருந்திருக்குங்க. தற்போது அன்னை வீற்றிருக்கும் கருவறை வந்து கம்பீரமாய் உருவாகி இருக்குங்க. விரைவில் இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் காணப்படும் நிலையில சிறந்த முறையில் அமைக்கப்பட்டு தற்பொழுது கும்பாபிஷேகமும் நடைபெற்றிருக்குங்க. மேலும் வந்து வாழ்வின் அடித்தளத்தில் இருக்கும் தன் பிள்ளைகளை உயர்த்துவதற்காக அன்னை உயரமான கருவறையில் அமர்ந்திருக்காங்க. அன்னையின் ஆலயம் வளர வளர சேலம் மாநகரம் யாவுமே எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு தாங்க வருது. சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த கருங்கற்களால் கட்டுமான பணிகள் பலவும் இந்த கோவிலில் செய்யப்பட்டிருக்குங்க. சேலம் என்று சொன்ன உடனேயே உணவு பிரியர்களுக்கு மாம்பழமும், கலை பிரியர்களுக்கு மாடர்ன் தியேட்டரும், ஆன்மீக பிரியர்களுக்கு கோட்டை மாரியம்மனுமே நினைவுக்கு வருவது ஒரு சிறப்பு தாங்க. ஆடி மாதம் வந்துவிட்டால் மாரியம்மன் பண்டிகையில் வேறு எங்கும் இல்லாத வகையில் இந்த கோவிலில் களை கட்டி நடக்குங்க.
சேலம் திருமணி முத்தாறு ஆற்றங்கரையோரம் கோட்டை பெரிய மாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலில் உள்ள ஒவ்வொரு சன்னதிகளும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களாக இருக்குது. இந்த கோவிலில் உள்ள ஒவ்வொரு கட்டுமானமும் பார்த்து பார்த்து மிகவும் கவனமாக செய்யப்பட்டிருக்கு. கோவிலில் உள்ள ஒவ்வொரு சிற்பங்களுமே பல்வேறு கலை நுணுக்கங்களுடன் அற்புதமாக செய்யப்பட்டிருக்குங்க. சேலம் மாநகரில் மைய பகுதியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அதுவும் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குங்க. உற்சாகம் ப்ராடக்ட் மூலம் செய்து தயாரிக்கப்படும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு உங்களுக்கு வேண்டும் என நீங்கள் நினைத்தால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் செய்து இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் உங்கள் வீடுகளில் ஏற்றும் போது பல ஹோமம் செஞ்ச நல்ல பலன்களை அடைய முடியும். மேலும் கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விடுபடவும் நீங்கள் உங்களது கடைகளிலும் வீடுகளிலும் இந்த பஞ்சகவ்ய விளக்குகளை ஏற்றி பலன் பெற நாங்கள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம்.